கவியா, ஊருக்கா போகிற? எந்த ஊருக்கு போகிற? ஆச்சி ஊருக்கா? அப்போ எனக்கு யார் வீடியோ எடுத்து கொடுப்பா? நீ ஊருக்கு போயிட்டேன்னா யாரை வச்சு நான் வீடியோ எடுக்க? நீ பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போகிற, நான் யாரை வச்சு வீடியோ எடுக்கிறது? எனக்கு ஒரு பதிலை சொல்லிட்டு போ, இல்லைன்னா ஊருக்கு விட மாட்டேனா. என்ன? சரி பாய் சொல்லு. ஆ ஆ கிளம்பிட்டான்டா. நீ வரியா வீடியோக்கு? வரியா? வரமாட்டேன். நீ வரியா? வரியா? ஆள் இருக்குடா, போயிட்டு வா. பாய். ஆள் இருக்குடா இன்னைக்கு. எப்போ வருவ? எப்போ வருவ கவி? ஆச்சி கேட்டேன்னு சொல்லு. ஆ அண்ணா, அத்தை, மாமா எல்லாரும் கேட்டேன்னு சொல்கிறியா? எப்படி சொல்லுவா? கொண்டா பிச்சு தரேன். இது இப்படியா பிப்பாங்க? ம், இப்படி பிக்கணும். ஒரே கட்டி.
தின்னு முடிச்சிட்டியா? ஒன்று அப்படியே சாவாங்க. பிக்கவே இல்லை.
ஒழுங்கா சாப்பிடு அண்ணன் கூட. என்னையா அத்தை சாப்பாடு தருவாங்கல்ல, சேட்டை பண்ணாமல் சாப்பிட்ரு. அண்ணன் இருக்கான், அழுகாமல் இரு. அம்மா நாளைக்கு வர்றேன். ம், நாளைக்கு ஓடி வந்துடுவேன். சரியா? பாய். நல்லா சொல்லு. ஹாப்பியாக தானே போகிற? ஹாப்பியாக தானே ஊருக்கு போகிற? ஆ, ஹாப்பியாக ஹாப்பி இல்லையா? ஹாப்பியா ஹாப்பி இல்லையா? ஓய், ஹாப்பி இல்லைன்னா இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு போவோம், நாளைக்கு போவோம். ஹாப்பி இல்லைன்னா இருக்கலாம். ஹாப்பியாக தானே போகிற? அப்போ ஹாப்பியாக பாய் சொல்லு. சந்தோஷமாக சொல்லுடா, சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சொல்லு, முறைச்சிக்கிட்டு சொல்கிற. ஆ போயிட்டு வா. வாழ்த்துக்கள். அம்மாவை விட்டுட்டு ஊருக்கு போகிற.
வா வீட்டுக்கு.
வாழ்த்துக்கள். கவி கை கை கொடு. என்னடா நீங்களும் கிளம்பிட்டீங்க? ஏ என்ன போறியா? ஏ என்ன ஓடுறியா? ஐயோ, இவங்கள நம்பி நான் கவிசை வேற ஊருக்கு அனுப்புனேனே, போச்சு. அவங்க அம்மா வந்துட்டாங்க, அவங்க அம்மா வந்துட்டாங்கய்யா கூட்டிகிட்டு போக. நான் இப்போ என்னையா பண்ணுறது? நீ டெர்ஸெல்லாம் அவுத்து போட்டு இருயா, வீடியோ எடுத்து ஆள் இல்லைல்ல.
நாளைக்கு போவோம் ரெண்டு பேருமா. ஏ எடுக்காத, நல்லா இருக்குது. அச்சச்சோ, ஒரு ஃபோட்டோ கூட எடுக்காமல் அப்படியே எடுத்துட்டேன். சரி எடுத்து விடு, கொஞ்சம் பெருசாக இருக்குது. பின்னாடி பார்க்கவா? யாரு யார் இது? நான் பார்க்க மாட்டேன், நீ சொல்லு யாருன்னு. நீ சொல்லு யாருன்னு. எனக்கு தெரியுமியா, அக்கா தானே. இன்னும் வெளியூர்ல இருந்தா வந்திருக்கு, பக்கத்து வீட்டில் இருந்தானே வந்திருக்கு, எனக்கு தெரியாதா? ஏம்மா? இங்கே தம்பியா அழகா இருக்கானா? தம்பி அழகா இருக்கான். பாய். நீ போய் சொல்லிடு, கவிஸ் ஊருக்கு போகிறான்னு எல்லார்ட்டையும் நம்ம ஏரியாவில். சரியா? ஊருக்கு போகிறான், ஊருக்கு போகிறான், ஊருக்கு போகிறான். ஓகே தானே? ஓகே. செப்பல் போடு, ஷூ போட்டு, ஷூ.